Done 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 done. சாப்பிட்டேண்ணா. பாருங்க, கிச்சடி ஓடிட்டு இருக்கு கடல்ல. பாருங்க, என்ஜாய் பண்றாங்க. ஏற்கனவே இவருக்கு சுகர் இருக்கு. கிச்சடியை பார்த்துட்டு ஆனால் அந்த சுகர் தான் எடுத்து சாப்பிட்றாரு. பாருங்க, அது எந்த அளவு போட்டிருக்காரு பாருங்க. கடல் பயணம், அதில் ஒரு நல்ல உணவு. பாருங்க, அந்த பக்கம் மீன்லாம் வெட்டுறாங்க பாருங்க. மீன்லாம் கிடக்கு பாருங்க.
இந்த இல்லாமல் முதல்ல கரெக்டாக.
எவ்வளோ பெரிய மீன் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஆளுக்காக ஒரு மீன் ஆஞ்சி திருட்டுத்தனமாக வறக்குறாரு. மாஸ்டர் இப்படின்லாம் செய்யக்கூடாது. மீன் ஆஞ்சிட்டு இருக்காங்க, பார்வையாளர் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்தது இந்த மீனை கட் பண்ணுவாங்க பாருங்க. வேற லெவல் மீன் அது பாருங்க. கடலில் இது நீந்தும் போது வேற லெவலில் இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். சீக்கிரம் முடியும்பா, டைம் ஆயிடுச்சுப்பா, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. பாருங்க, கொஞ்ச நேரத்தில் வானலை வலிச்சிட்டாங்க. இவங்களை நம்பி எவ்வளோ வேணாலும் செய்யலாம். காலை வேலை சாப்பிடும் போது மதிய வேலைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு தான் வாழ்க்கை உங்களுக்கு. பாருங்க, வயசான காலத்தில் சுகர் வர்ற காலத்தில் இங்கே பாருங்க, சுகரை சாப்பாட்டில் பாதி இருக்குது பார்த்துங்க. இப்படி இருந்தால் பெரிய மனுஷங்களும் எப்படி சுகர் வராமல் இருக்கும்? டாக்டர் எவ்வளோ சொன்னாலும் இந்த பெரிய மனுஷங்க கேட்கறதில்ல. கேட்டால் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சர்க்கரையை பாருங்க. இந்த பாருங்க, இந்த அங்கிளை இவர் என்ன நடந்தாலும் இவர் சாப்பாடு தான் முக்கியம். பாருங்க, யாராவது எங்கே சாப்பாடு கேட்டுற போகிறாங்கன்னு நிமிரவே மாட்டுறாரு, குனிஞ்சு சாப்பிட்றாரு.
பாருங்க, இவருக்கு அடுத்த மாதம் கல்யாணம். புது மாப்பிள்ளை ஓடுறாரு. ஓடுங்க, ஓடு ஓடு. அங்கே பாருங்க, அங்கே போய் வாங்கி சாப்பிட்றாரு. இவர் ஒரு புது மாப்பிள்ளை. இவரை நம்பி ஒரு பொண்ணு வரப்போகுது. அவர் கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷத்தில் இருக்காரு. இவர் ஏன்டா கல்யாணம் ஆச்சுன்னு வருத்தத்தில் இருக்காரு. இவரை பாருங்க, இவர் வாழ்க்கை கல்யாணம் பண்ணதுலேருந்து தலைகீழாக மாறி போச்சு. புது மாஸ்டர் வந்திருக்காரு. மீன் வெட்டுறதை பாருங்க,
விட மாட்டான் போல, விட மாட்டான் போல இந்த பையன்.
உரிக்கிறாரு.
தானே வேணுமா பிளேட்டு?
இன்னைக்கு ஒரு புடி நாங்கள் போட்டு வெளுக்க போகிறோம்.
ஒரு ஆளுக்கு ஒரு பீஸா?
ஆளுக்கு ஒரு பீஸ் தான்.
அது ரெண்டா போடுவியா நடுவுல?
சைனாக்காரங்க இந்த மாதிரி கத்தி எங்ககிட்ட விற்று ஏமாற்றிட்டான். அவன் வந்துட்டு பெரிய பெரிய எலும்பெல்லாம் அசால்ட்டாக வெட்டி காட்டுறான். நாங்கள் அதை நம்பி இந்த கத்தியை வாங்கினோம். எங்களுக்கு மீனை கூட வெட்ட மாட்டேது.
பெரிய மாஸ்டர் வெட்டுறதுக்கு வந்துட்டாரு.
இங்கே பாருங்க, இந்த மாஸ்டர் மீன் வெட்டுவார், இந்த மாஸ்டர் செய்வார். செய்யும் போதே 4 பீஸ் உள்ளே விட்டுருவார். பாருங்க, மீனோட செனையை எடுத்தாச்சு.
செனையை பத்தியா? இதுலதான் செனை முறையா இருக்குது.
இதில் கோடிக்கணக்கான முட்டை இருக்குது.
அவன் இந்த பசங்க சொல்றானோ
அதை வந்து நம்ம பசங்க சாப்பிட்டுறானுங்க, எங்களுக்கு கூட தரமாட்டுறானுங்க.
ராஜனே, அந்த கட்டி என்ன ராஜனே?
இந்த இரும்பு கத்திய
அந்த கட்டி என்ன பெரிய கட்டி?
நான் சைடில் போட்டு சைடில் அதான் உங்க பிரச்சனை.
அதை பாருங்க, இது வந்து சைனா கத்திங்க.
ஷார்ப் இல்ல ஏதா
இதான் நம்ம நாட்டு கத்திங்க. இங்கே பாருங்க, இதோட இந்த கத்தி சும்மா கர்ண கரணையாக வெட்டும்.
காட்டு, க்ளீன் பண்ணி தரேன் காட்டு.
பாருங்க, தலையை பாருங்க. ஆயிரம் தான் சைனா கத்தி இருந்தாலும் நம்ம கத்தி ஒரு கத்தி தான். இங்கே பாருங்க, சும்மா கர்ண கரணையாக உழுவுது.
அதை முன்னாடியே சொல்லணும் இல்லையா?
ஆ, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அதெல்லாம்.
கட் பண்ணி கட் வச்சுக்கணும்.
நம்மளை விட இல்லை, தெற்க தான் சூப்பராக சாப்பிடுவாங்க.
அது ஒரு மாதிரி செய்யணும். பொரிக்கக்கூடாது. அது கிரே மாதிரி செய்யணும் இல்லை, அது அப்போ நல்லா இருக்கும். புரியுதா?
மீன் குடலை கூட விட மாட்டாங்க அங்கே. நல்லா நல்லா இருக்கும்னு
அதான் டேஸ்ட்டு.
ஏ அது தொகுதிலாமா?
தொக்கு வைக்கணும் தனியாக ரெண்டு கொல்லையும் வச்சு.
ஏன்டா உள்ள
நல்லா பூ, ரெண்டா பூ, பூ நல்லா இருக்கும். நல்லா பூ.
பூ அதில் பூ நல்லா இருக்கு.
உங்க பூ தான் இல்லை,
வஞ்சிரம் பூ மட்டும்தான்.
இதான் பூ தான்.
வஞ்சிரம் பண்ணி
பாருங்க, இந்த மாஸ்டர் ஏன் இந்த தலைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா, இந்த மாஸ்டர் தலையை அவரே முடிச்சிருவார். குழம்புல ஒன்று போட்டு முடிச்சிருவார், எண்ணெய் சட்டியில் ஒன்று போட்டு அதையும் முடிச்சிருவார். பாருங்கள், அவர் கணக்கு பண்ணி 2 தலையை போட்டார். அடுத்த மீன் எடுக்கிறாங்க.
அதில் ஒரு தலைமுறை வரணும்.
நான் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுத்து ஃபேமஸ் ஆகிறேன்னு சொன்ன பிறகு எனக்கு ஒரு பீஸ் தரேன்னு சொல்லியிருக்காரு.
அது என்ன பண்ண சொல்லாது, என்ன பண்ணல
என்னண்ணா கொண்ட பாருல தலையப்படி தலையப்படி. ஏ சதப்போகுது சதப்போகுது.
தோல்
ரொம்ப
தோல் வச்சு
போற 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 போற
அதான் போடா.
பாருங்க, அதோட ரெக்கை எந்த அளவுக்கு நீளமாக இருக்குன்னு.
அது எவ்வளோ மாதிரி? அது மீன் எவ்வளோ மாதிரி? ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு.
எவ்வளோண்ணா?
300 ரூபா.
300 ரூபா ஒரு கிலோ தெரியுமா?
300.
5 கிலோ எவ்வளோ மாதிரி? அது 1700 ரூபா மீன்.
ஆமாம் ஆமாம், கிலோ 300 ரூபா போகும்.
1700 ரூபா இந்த மீன் மட்டும்.
1700 ரூபா மீன்.
1700 ரூபா.
ரெண்டு மீன் எவ்வளோ? 3000 ரெண்டு மீன்.
5 கிலோ வேணா வரும் இது. 5 கிலோ வரும்.
1700 ரூபா 5 கிலோ.
பரவாயில்ல, விலை வெயிட். ஏ புரியா?
புடி மேல தூக்கி. தூக்கி இல்ல.
உன் தோலை உரிச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான் பாருங்கள். மாஸ்டர் தோலை உரிக்கிறாரு. அதுலேயும் சதை இருக்குது போல் பாருங்க.
இதான் தோல்.
எவ்வளோ சதை இருக்குது பாருங்க தோல்லையே. இதே மீன் வெட்டுறவங்க இந்த அளவுக்கு நீங்கள் காசு கொடுத்து வாங்கி உரிக்கிச்சாங்கன்னா நீங்கள் அவங்கள திட்டுவீங்க. ஆனால் இங்கே நிறைய கிடைக்கிறதுனால இந்த பசங்க தலையெல்லாம் வெட்டி சதையெல்லாம் வெட்டி தூக்கி போட்டுறாங்க.
இது வெட்டியா இதா?
எங்ககிட்ட இந்த மீன் ஒரு 300 ரூபாய் கிலோ எடுப்பாங்க.
மீன் விலை 1700 ரூபா.
இது ஒரு 5 கிலோ இருக்கும்.
மீனோட விலை 1700 ரூபா. 5 கிலோ இருக்கும் மீன்.
எங்கள் ரேட்டு படி பார்த்தாலே இது 1500 ரூபாய் வருது. பின்ன இதே நாங்கள் விற்றுட்ட பிறகு மக்கள்கிட்ட வியாபாரிங்க விற்கிறது வந்து ஒரு 500 ரூபா 600 ரூபா விற்பாங்க கிலோ. அப்போ அந்த மீன் எந்த ரேட்டு போகும் பாருங்கள்.
என்ன ஆச்சு தெரியல. ஆ கஸ்டமர் வேஸ்ட்
உரிக்கிறதும் கஷ்டமாக தான் இருக்குது பாருங்கள்.
தூக்கி போட்டு தூக்கி போடுறாங்க. எப்படியா
என்ன பிடிச்சிட?
இதான்
வீரா வீரா அவ்வளோதான். இல்லை இல்லை
வலிக்கு
நான் ஆடு மாடு தோல் உரிக்கிற மாதிரி உரிக்கிறாங்க.
வீணாக்கி போகிறேன். பார்த்து பார்த்து பார்த்து.
உங்களுக்கு கிளார் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா
கிணறுல
ஆண் மீன் இதா?
நாங்கள் வெயிலில் வேலை பார்க்குறோம்.
ஆண் மீன். ஆனால் இது ஆண் மீன்.
ஆ
ஆண் மீன் ஃபர்ஸ்ட் பெண் மீன்.
ஃபஸ்ட்டு கட் பண்ண மீன் பெண் மீன், இது ஆண் மீன் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாரு தெரியல. பாருங்க, இப்போ தான் பிடிச்ச மீன் பாருங்கள், எந்த அளவுக்கு ப்ளட்டு வருது பாருங்கள். பிடிச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும். நம்ம ரெட்டிஷாக இருக்குது.
அது எவ்வளோ பெருசாக இருக்கு? ரெண்டா போடு. அவனா விடு. என்ன ரெண்டா போடு. அவ்வளோதான்.
பாருங்க, போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. இதான் சைனா கத்திக்கு இந்தியா கத்திக்கு உள்ள வித்தியாசம். கண்ட கண்டமாக உன்னை வெட்டிடுவேன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான்.
சீரான மட்டும்.
உள்ள இருந்தா உள்ள போய்.
ஏய், பொறுமை வேண்டாம், கத்தி உள்ளோடி போகுது.
பாருங்க, இந்த மாஸ்டர் வந்து இதை மீனாவே நினைக்கல, அது மரம் நினச்சி போட்டு கொத்து கொத்துன்னு கொத்துறாரு. நாம் இந்த இடத்துல இருந்து விடை பெற்று போகலாம்.
பாய்.
மாஸ்டர் பாய் சொல்கிறாரு. பார்த்துங்க. ஃபுல்லாக கறியை பாருங்கள், ஃபுல்லாக சதை தான் ஃபுல்லாக. இவர் கட்டிங் மாஸ்டர் இவர்.
முதல்ல பெருசு கட்டியே சாப்பிட்டவரு.
இப்போ குக்கிங் மாஸ்டர் பாருங்கள், ஒரே ஆளுக்கு மீன் வறுத்து சாப்பிட்றாரு. பாருங்க, ஒரே ஆளுக்கு மீன் வறுத்து வச்சு வெளுக்கிறாரு. இவங்க வலை பின்னிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு கல்யாணம் பண்ணதுனால. பாருங்க, இந்த சிவப்பு பனியன் ரொம்ப நொந்து போயிருக்காரு, இந்த பச்சை பனியன் ரொம்ப வெந்து போயிருக்காரு. ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, thank you இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு. சரிங்க, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ முடிச்சுக்கிறோம்.